தொகுதி பங்கீடு தொடர்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தியது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த திமுக சார்பில் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. முதற்கட்டமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக அதன் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், மூத்த நிர்வாகி ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக பேச்சுவார்த்தை குழுவை சந்தித்து தங்களுக்கு வேண்டிய தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக ஆலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாலகிருஷ்ணன் திமுக தெரிவித்த தொகுதிகள் குறித்து கட்சியின் கூட்டத்தில் பேசி முடிவு செய்யப்படும் என்றும் மீண்டும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றார்.
தொகுதி சம்பந்தமாக வந்து பேசி முடிக்க வேண்டியது நாங்களும் திமுகவும். தயவு அருள் கூர்ந்து இதில் நாங்கள் உங்களோட பேசி எந்த உடன்பாடும் வர முடியாது. அதனால் அவங்க அவங்களோட நான் சில தொகுதி நாங்கள் ரெண்டு தொகுதி கொடுத்துருக்குறோம், அவங்க சில தொகுதி கொடுத்துருக்காங்க. கலந்து பேசிக்கிட்டு அடுத்த கட்டத்தில் முடிவு பண்ணணும்னு தெரிவிச்சிருக்காங்க. இல்லை இல்லை அதான் தான் அதான் அதாவது ஏற்கனவே பல தொகுதிகளை நாங்கள் போட்டிக்கிட்டு இருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். இன்றைய தேர்தல் நிலைமையை கணக்கில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பான தொகுதிகளை நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம்.
திமுக தேர்தல் குழுவினரிடம் எந்தெந்த தொகுதிகள் என பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் திமுக தலைமையகத்திற்கு வந்தனர். திமுக பொருளாளர் துரைமுருகன் தலைமையிலான குழுவினருடன் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முத்தரசன் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுவது என ஒரு பட்டியலை கொடுத்துள்ளோம் என்றும் இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நிறைவடைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிடும் தொகுதிகள் குறித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் விரைவில் அறிவிப்பார் என்றும் முத்தரசன் தெரிவித்தார்.
எந்தெந்த தொகுதி என்பது குறித்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சுவார்த்தை குழுவோடு துரைமுருகன் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கிற அந்த பேச்சுவார்த்தை குழுவோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அமைக்கப்பட்டிருக்கிற பேச்சுவார்த்தை குழு தோழர்கள் தோழர் சுப்பராயன், தோழர் பழனிசாமி, தோழர் ஆறுமுகம் உள்ளிட்ட நானும் கலந்து பேசினோம். மிகவும் சுமூகமாக பேசி முடித்திருக்கிறோம். பிறகு எந்தெந்த தொகுதிகள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார்.